வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது நம்ம கடவுளை பார்க்கணும்னா கூட அந்த கடவுளே நம்மளுக்கு வந்து நீங்கள் வந்து என் சந்நிதிக்கு வந்து எல்லாமே செய்யுங்கன்னு சொன்னாதான் அவர் அனுமதி, கிரீன் சிக்னல் கிடைச்சாதான் நம்ம போகவே முடியும். இவ்வளோத்துக்கும் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லாமல் கொள்ளாமல் நாங்கள் செய்கிறதா ஒரு பிளான் போட்டோம், நானும் சூர்யாவும். இந்த மாதிரி இவங்ககிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு போனால் தான் எல்லாமே தடங்களாகுது. சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பிடுவோம். நாளைக்கு காலைல 10 மணிக்கு, நான் சாயங்காலமாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை போய் அங்கே ஸ்டே பண்ணிட்டு இன்றைக்கி ஈவினிங்கு இல்லைன்னா நைட்டு போய் 6 மணி லைவை முடிச்சுட்டு திருச்செந்தூர் முருகனை தரிசிச்சுட்டு திருப்பி நாளை காலையில் போய் கடலில் குளிச்சுட்டு பழையபடி போய் முருகனை பார்த்துட்டு எல்லா அபிஷேகம் விஸ்வரூப தரிசனம் அதெல்லாம் இருக்குதான், எல்லாம் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி யாருக்கிட்டேயுமே சொல்லாமல் கொள்ளாமல் போகிறதா தான் பிளான் போட்டோம். ஆனால் நீ என்னதான் ரகசியமாக பிளான் போட்டாலும் எனக்கும் ஒரு சின்ன ஒரு மைல்டாக ஒரு டவுட் ஓடிக்கிட்டே இருந்துச்சு நேற்று. அதாவது முருகனை பார்க்க போகிறதா இருந்தாலும் சரி, எந்த சாமியை பார்க்குறதா இருந்தாலும் சரி, எல்லா மதத்துக்கும் சொல்கிறேன், ஒரு சுத்தபத்தமாக போகணும். ஒரு கறிமீன் கவுச்சி, இப்போ முருகன்லாம் வந்து ஒரு ரொம்ப ஒரு தெய்வ பக்தி உள்ள ஒரு கடவுள், ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கடவுள். அவரெல்லாம் பார்க்க போகும்போது எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் நம்மளுக்கு நன்மை வந்து சேரும். நம்மளை அனுமதிப்பார் பார்க்குறதுக்கே. நேற்று தான் நாட்டுக்கோழி காலையில் மத்தியானம் வாங்கி சமைச்சு சாப்பிட்ருக்க. சாப்பிட்ட கோழி கூட இன்னும் வந்து குக்கரை விட்டு வெளியே போகல, சட்டிக்குள்ளே தான் கிடக்கு. இன்னும் ஒரு காவாசி குழம்பு கிடக்கு. வீடே ஒரே கவுச்சி வாடை. ஏன்னா இப்போ கோழியை சாப்பிட்டா என்ன பண்ணுவோம், அந்த எலும்பு பூரா குப்பையில் கிடக்கும். அதை அள்ளி இன்னும் வெளியவும் போடலை, வீடு கழுவலை, சுத்தம் பண்ணலை. ஆனால் இவ நான் திருச்செந்தூர் கோயிலுக்கு போவோம் வாங்கன்னு சொல்லி இவ கூப்பிட்றாளே, கூப்பிட்டா வந்து சாமி விட்டுருமா? சாமி எவ்வளோ பவரானதுங்கிறது இன்னைக்கு காலையிலேயே காட்டிருச்சு. ஒன்றுமே இல்லை, சரிப்பா வா 10 மணிக்கு 2 பேரும் கிளம்புவோம், நானும் ரெடி ஆகிறேன், அதுக்குள்ளே வந்து வீடியோ போட்டுருவோம், நீயும் உன் வீடியோ போட்டு நானும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலை, இங்கேயே உட்காந்து வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி காலையில் ஒரு வீடியோ போடுறதுக்காக உட்காடுறோம். இவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தால் தானே. இவளுக்கு ஏழரை சனி எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத நீங்கள் பாருங்கள். ஒரு கோயிலுக்கு வர விடாமல் அந்த முறியை தடுக்கிறாருன்னா அதுக்கு 1000 காரணம் இருக்கும். இவளை எப்படி தடுத்துருக்காரு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, நார்மலாக பேசிக்கிட்டே இருந்தேன். இப்போ அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணாலா ப்ரைவேட் பண்ணாலான்னு சொல்லி எனக்கு தெரியாது, இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன். அதில் என்ன பேசணுங்கிறத ஓப்பனாகவே சொல்கிறேன். இப்படி தான் ஏற்கனவே என்னைய ஆண்மை குறைவு, இவனுக்கு வீசிங் ப்ராப்ளம், இவனுக்கு சரியாக ஒர்க் ஆகலை, இவனுக்கு பைப்பில் தண்ணி வரலைன்னு சொல்லி ஏகப்பட்டது என்னை வந்து கேவலம் கேவலமாக பேசி வாடகை புருஷன், இன்னும் வார்த்தை எவ்வளவோ இருக்குது. அசிங்கப்படுத்துறது, என்னை அடிச்சே மிதிச்சேங்கிறது, அல்லையில் குத்துனேங்கிறது, அப்படி விட்டுரு வேணாம் இவரை, நான் வந்து அதெல்லாம் இப்போ அப்படிங்கிறது என்னென்னமோ பேசுவாள். சரி போய் தொலைவிட்டு விட்டாச்சு. இன்றைக்கி உட்காந்து வீடியோவில் பேசுகிறான். உண்மையிலே வாழ்க்கையில் ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயத்தை என்கிட்ட பேசிட்டான்.
நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். இவ்வளோத்துக்கும் பல பேர் சொல்லுவாங்க, அண்ணே உங்களை 8 நிமிஷம் வீடியோவில் அப்படி பேசினானே இப்படி பேசினானே, என்னானே இப்படி அவளை உங்களை கழுவி ஊத்துறா, நீங்கள்லாம் இப்படி இந்த சோறை திங்கணுமானே, இந்த சோத்துக்கானே நீங்கள் செத்து போய் கிடக்குறீங்க, போங்கண்ணே உங்கள் குடும்பத்தோட போங்கண்ணேன்னு என் கூட சொல்லியிருக்கீங்க. நானுமே அப்போல்லாம் என்ன சொல்லுவேன், ஏப்பா உடுப்பா அவள் ஏதோ வீடியோக்காக பேசிட்டு போகிறா, அதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க, அதை என்ன இருந்தாலும் நான் அவள் என்னை நம்பி வந்தவ அப்படின்னு சொல்லித்தானே நான் இவ்வளோ நாள் பேசியிருக்கேன். இதெல்லாம் கூட நான் பொறுத்துக்கிருவேன். இதையெல்லாம் தாண்டி உச்சக்கட்டமாக இன்றைக்கி ஒரு விஷயம் பேசினா பாருங்கள், என் மனசை அப்படியே ரொம்ப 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 நோகடிக்கிற மாதிரி ஒரு விஷயம். அதாவது நான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு உங்கள்கிட்ட எல்லாம் திட்டு வாங்கி எனக்கு சூப்பர் சாட்டு வாங்கி எனக்கு இதில் வந்து மாதம் மாதம் எனக்கு இந்த சேனலு இன்னொரு சேனலு நைட்டு 10 மணி லைவு, இது போக ஃபேஸ்புக்கு எல்லாம் போட்டு வீடியோவில் வந்து என்னை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. எல்லாத்தையும் சமாளித்து சம்பாரித்து அந்த காசை பூரா என் குடும்பத்துக்கு ஒரு நயா பைசா கூட போகாமல் இவளே வந்து நகைக்கடை, சீட்டு கடை, இஎம்ஐ, காருக்கு, டூ வீலருக்கு எல்லாம் கண்ட கழியதுக்கு எல்லாத்துக்கும் கட்டி கட்டி முடிச்சுட்டு எனக்கு லாஸ்ட்டாக மிஞ்சுறது 5000மோ 10,000மோ. இதை வச்சு நான் எனக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு என் தங்கச்சி பிள்ளைகள்கிட்ட பிச்சையை கேட்டு ஆன்லைன் பிச்சை வாங்கி, ஏம்மா எனக்கு ஒரு 2 பனியன் எடுத்து கொடுங்க, ஏம்மா எனக்கு ஒரு 2 ட்ராக் பேண்ட் வேணும், ஏம்மா சட்டையெல்லாம் போட்டு பழசாகி போச்சு ஒரு 5 சட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் பிச்சை எடுத்து நான் என் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். லைவில் வந்து உட்காரும்போது அழகாக இருக்கணுமேங்கிறதுக்காக இவ்வளவும் செய்கிறேன். ஆனால் இப்போ ஒரு வார்த்தையை விட்டா பாருங்கள், ஒரு சூப்பர் வார்த்தைங்க. அதாவது நான் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ சிங்கப்பூர் ஏதோ ஒரு வார்த்தையை விட்டேன். என் பிள்ளையவும் இது பொண்டாட்டியை திட்டினதுக்காக நான் ஒரு வார்த்தையை விட்டேன். உன் பொண்டாட்டி இப்படி தான் ஊர் மேய்ச்சிக்கிட்டே கிடக்குறா, இந்த 2 நாளாக ஆளை காணோம், ஒரு நல்ல புருஷனாக இருந்தால் போய் நேரம் தேடி இருக்கலாம், எதுக்கு தேடாமல் உட்காந்துக்கிட்டு இருக்க, அப்பாவை எப்படி ஊர்மையை போனால் உனக்கு என்னன்னு சொல்லித்தானே நீ உட்காந்துருக்க, அப்போ நீ நல்லவனா அப்படி இப்படின்னு சொல்லி என்னைய ஒரு மாதிரி பேசினான். அதுக்கு நான் பதிலுக்கு ஒரு வார்த்தை நான் பேசினேன். நீ தான் வந்து போய் சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்த, உன்னைய வச்சு நான் வந்து குடும்பம் நடத்தலையா, இல்லை உன்னைய பார்த்துக்கிறலையா, உனக்கு நகை நட்டு வாங்கி போடலையா அப்படின்னு சொல்லி தான் பேசினேன். உடனே என்ன சொல்லிட்டா, இந்த நகை நட்டு நீ எப்படி வாங்கி போட்டேன்னு எனக்கு தெரியாதா, எல்லாமே வந்து டேய் கேட்டுக்கங்கடா, அது வீடியோவை பார்த்து டேய் கேட்டுக்கங்கடா, இந்த நகை நட்டு பூராமே வந்து என்னைய குற்றாலத்தில் கூட்டு போய் படுக்க வச்சு என்னைய வந்து ஒரு ஹோட்டல் ஹோட்டலாக ரூம் ரூமாக போட்டு சம்பாரிச்சதுடா இந்த பொருள்லாம் இந்த நகையெல்லாம் அப்படின்னு சொல்லி என்னை அவதூறு. எனக்கு ஒரு கேட்ட உடனே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் வந்து சாக்கடிச்ச மாதிரி, சே நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு மக்கள்கிட்ட இவ்வளவு சில பேர் திட்டுறாங்க, என்னென்னமோ புரோக்கருங்கிறேன் மாமாங்கிறேன், ஆனால் நம்மளுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பொருள்லாம் வாங்குகிறோம். ஒரு நகை கடைக்கு போனால் கூட அங்கேயும் கடனை சொல்லி மாதம் மாதம் வர்ற காசில் சிறுக சிறுக கொடுத்து அதை ஒரு சேமிப்பாக்கி இவளுக்கு தங்கமாக வாங்கி பூட்டுறோமே, இது எதுக்காக, நாளைக்கு தங்கத்தை பூரா மொத்தமாக சேர்த்து ஒரு வீடு வாங்கி கொடுக்கறதுக்கு உதவணுங்கிறதுக்காகத்தானே இவ்வளவு செய்கிறோம். ஆனால் ஒரு நிமிஷத்துலடா நாக்கு மேலே பல்ல போட்டு ஒரு கேள்வினாலும் நாக்க பிடுங்குற மாதிரி என்னை அப்படியே தூக்கில் தொங்குற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டாராம்.
இதெல்லாம் வந்து என்னைய கூட்டி கொடுத்து வாங்கினது, குற்றாலத்துக்கு போய் இந்த மாதிரி வேறு வேறு ஊர்களுக்கு போய் படுக்க வச்சு வாங்கினதுன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னால் எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு நான் அதாவது 6 வருஷமாக எங்கேயோ கடந்துக்கிட்டு இருந்தவளை கூப்பிட்டு வந்து அவளுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணி அவளுக்கு வந்து ஒரு வீடு வாங்கி கொடுக்கணும், அவள் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அவளுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னையவே பார்த்து இந்த மாதிரி கூட்டி கொடுத்து தான் இவன் சம்பாரிச்சான், இவன் இப்படி பண்ண அப்படி பண்ணான்னு சொல்லி உங்ககிட்ட அவள் வந்து வாக்குமூலம் கொடுத்தான்னா இதுக்கு அர்த்தம் என்ன? இப்படி சொல்லிட்டு இவ கூட நான் வந்து கிளம்பி திருச்செந்தூருக்கு நான் போவேனா? அதாவதுங்க, கடவுள் எப்படி எப்படி தடுக்கிறாருன்னு பாருங்க. இவ்வளவு நாள் அவள் வாயிலிருந்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வரல. இது எப்படி தெரியுமா ஆகும்? நிலைச்சிரும். இப்போ இவ என்னை பைப்பில் தண்ணி வரலன்னு சொன்னான். இப்போ வரைக்கும் எல்லா பேரும் கமெண்ட்ல என்ன போடுறாங்க? பைப்பில் தண்ணி வராத சிக்கா. அதே மாதிரி ஓரிஞ்சுண்டா எல்லாரும் போடுறாங்களா, ஓரிஞ்சு ஓரிஞ்சுன்னு. அதே மாதிரி ஒத்தக்கொட்டை சிக்காண்டா. எனக்கு என்ன ஒத்த கொட்டையாக இருக்குது? ஒருத்தன் ஒத்த கொட்டையோட உயிர் வாழ முடியுமா? அதையும் அப்படித்தான் என்னை கேவலப்படுத்தினான். இதை இன்னும் என்ன ஓர் எழுத்து ஓரிஞ்சு, வாடகை புருஷன், அனாதை பணம், இன்னும் வந்து ஏகப்பட்டது. நான் இவளை சொல்கிறது ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவேன், ரெண்டு வார்த்தை சொல்லுவேன், அதுவுமே கோவத்தில் தான் சொல்லுவேன். ஆனால் இவ என்னைய டாமினேட் பண்ண மாதிரி பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த பத்தா சொல்கிறான். நடக்காத விஷயத்த நடந்தா சொன்னால் வார்த்தையை கொட்டிடலாம், அதை திருப்பி அள்ள முடியுமா? அது எவ்வளோ பெரிய வார்த்தை. ஏற்கனவே ஒரு இந்த இஎம்ஐ கட்டினேன், ஒரு மாதம் டீவை கொடுத்தேன், வீடே எனக்கு தான் சொந்தம். இப்போ கமெண்ட்டில் அப்படி தானே போடுறாங்க. என்ன இருந்தாலும் நீ வந்து ஒரு உபச்சாரிக்கிட்ட காசை வாங்கி வீடு கட்டினவன் தானே, அவகிட்ட இஎம்ஐ காசு வாங்கி அவளோட உழைப்பில் வந்த பணத்தில் தானடா நீ வீடு கட்டணும்னு சொல்லும் போதே எனக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்துது. அதுக்கு பல மடங்கு இவளுக்கு நம்ம சம்பாரித்து கொடுத்தாச்சு. இப்போ வரைக்கும் இவளுக்கு வந்து அவள் கொடுத்த ரூபா எவ்வளவு, இன்றைக்கி அவள் சேர்த்துருக்கிற ரூபா எவ்வளவு, தங்கம் இன்னும் பொருட்கள் வாங்கி வாங்கி அவளுக்கு பூட்டி பூட்டி நான் பார்க்குறேன்னா இல்லையா, உங்களுக்கே தெரியும்ல. ஆக ஒரு வார்த்தையை விட்டால் அது எவ்வளோ தூரம் பாதிக்கும். நம்ம அதை எவ்வளோ பேர் எடுத்து ட்ரோல் பண்ணுவேன், எத்தனை பேர் அதை கட் பண்ணி என்னை கேவலப்படுத்துவேன், அதெல்லாம் இவளுக்கு தெரியாதா? வீடியோவில் பேசுகிறோங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசிடலாமா? பேசி முடிச்சுட்டு கிளம்பு திருச்செந்தூருக்கு போவோம்னா நான் என்ன சொம்ப பூனாவா? என்னை பார்த்தா எப்படி தெரியுது? எனக்கு ரோசம் இருக்குது, மானம் இருக்குது, மரியாதை இருக்குது. எல்லாத்தையுமே உதிர்த்துட்டு அலையிறதுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் கேவலமான பிரிவு கிடையாது. ஒரு இடத்துக்கு போகிறோம்னா ரெண்டு பேரும் சந்தோஷமாக போகணும். அவள் புருஷன் பொண்டாட்டியாக இருக்கிறோம், இல்லை நண்பர்களாக இருக்கோம், இல்லை ஒரு இடத்துக்கே டூர் போகிறாங்க, ஒரு குற்றாலத்துக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு 7-8 பேர் சேர்ந்து போகிறீங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் மூஞ்சியை திருப்பி வச்சுக்கிட்டு போனால் அந்த டூர் நல்லா இருக்குமா? அது இன்ப சுற்றுலாவாக இருக்குமா? துன்ப சுற்றுலாவாக போயிடும். ஒரு கணவன் மனைவி ஒரு பிள்ளை குட்டியோடு போகிறீங்க, கிளம்பும் போதே காலையில் இன்றைக்கி என்னம்மா செய்யணும், இந்தாம்மா இந்த சாப்பாடு ரெடி பண்ணு. இப்போ நாங்கள்லாம் அப்படி தான் போவோம். சுமி நானெல்லாம் ஊருக்கு போகிறதா இருந்தால் எவ்வளவு தான் எங்களுக்குள்ள மனக்கசப்பு சண்டைகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு, எப்பா வா மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்ன சுக்கா போடு, லெமன் இருந்தால் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், லெமன் சாதம் வையி, வா எடு கிளம்பு, பிள்ளைகளை கிளப்பி விடு. போகும்போதே பாட்டு மன்மதன் தக்க தக்கு சிக்கத்தே பாட்டாக போடுவோம். தத்தை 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 பாட்டு ஓடும். இங்கிட்டு பார்த்தா வந்து டான்ஸு மயங்கி ஆடுவாங்க. நல்லா ஜாலியாக போவோம். ஒரு மரத்தடியில் நிப்பாட்டுவோம், ஒரு ஜமக்காலத்தை விரிப்போம்.
எல்லாருக்கும் ஒரு தட்டு, ஓலைத்தட்டில் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சோறு வச்சு நல்லபடியாக சாப்பிட்டு அப்படியே வந்து அப்படியே போகிறது. அவிச்ச முட்டை வைக்கும், கேட்காதெல்லாம் வச்சு எவ்வளவு சந்தோஷமாக ஜாலியாக ஒரு இடத்துக்கு கிளம்புனா அப்படி தான் போகணும். அதுக்கு பேர் தான் டூரு. இது வரைக்கும் நானும் இவளும் போய் எங்கேயாவது சண்டை போடாமல் வந்திருக்கோமா? முன்னால் உள்ள உங்களுக்கெல்லாம் தெரியும். எங்கேயாவது ஒரு ஊருக்கு போவோம், கோயம்புத்தூருக்கு போவோம், இல்லை எங்கிட்டாவது போவோம், ஒகேனக்கல் பெங்களூர்னு. ரிட்டர்ன் வரும்போது லைவ் போடுவாள். உட்காந்துக்கிட்டு லைவில் தேவையில்லாமல் சுமியை பேசுவா, என்னைய பேசுவா. நான் அவளை திட்ட, அவள் என்னைய திட்ட, நான் ஆக்சிலேட்டரை ஓங்கி மிதிக்க, டென்ஷன் ஆக்க. அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், எப்பா இப்படியே நீ பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா எங்கிட்டாவது போய் நேராக புளிய மரத்தில் கோர்த்துருவேன்ப்பா, ஒழுங்காக உட்காந்து வா, எனக்கு உயிரெல்லாம் முக்கியம் இல்லை, நான் பாட்டுக்கு எதில் கோர்த்துட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிம்பேன். அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த லைவ் போடுறதே விட்டா. இல்லைன்னா 9 மணி ஆனால் சார்பாக வந்து காராக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, லைவை உட்காந்துருவா. உட்காந்துட்டு இஷ்டத்துக்கு பேசுவா. அதை நிப்பாட்ட வச்சேன். நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு இடத்துக்கு கடவுள் வந்து வரணும்னு நினச்சா வர வைப்பார். வர வைக்க நினைக்கலைன்னா அது தலகலாக நின்னாலும் முடியாது. இந்த இவன் நாக்கில் பிடிச்ச 7.5 சனி இன்னைக்கு இந்த திருச்செந்தூர் கிளம்புற ப்ரோக்ராமே கேன்சல் ஆகி போச்சு. பேசுகிற பேச்சுக்களில் அளவு இருக்கணும். அதில் வந்து தான் தான் பெரிய ஆள், தான் பேசுகிறது எல்லாமே நியாயம், அப்படி பேசினா இப்படித்தான் வந்து முடியும். கடவுள் வந்து ஏற்றுக்கிறவே மாட்டார். கவிச்சியை தின்னுட்டு யாராவது இவ நினைக்கிறா அதெல்லாம் வந்து போகலாம், மனசு சுத்தமாக இருந்தால் போதும், கிடையவே கிடையாது. அப்புறம் எதுக்கு வாழ்க்கையில் விரதங்கள், இந்த 40 நாள் 30 நாள் விரதம், இந்த நோன்புகள், எச்சி முழுங்க முடியாமல் நாங்களும் தான் இஸ்லாத்தில் நோன்பு வைக்கிறோம். இதெல்லாம் எதனால் கண்டுபிடிச்சாங்க முன்னோர்கள்? சுத்தபத்தமாக இருக்கணும், நம்ம உடம்பு சுத்தமாக இருந்தால். அந்த நான் வேல் வாங்கும்போதே சொல்கிறேன், வாங்குறத வாங்கினோமா வாங்கின சோறுக்கு அன்னைக்கே கிளம்பி இருக்கணும். புயல் மழை வெள்ளம் எல்லாம் இருக்கும். சரி, நான் இன்னொன்று கேட்குறேன், இவ சொல்கிறாள்ல புயல் அடிக்குது மழை பெய்யுது திருச்செந்தூருக்கே போக முடியாதுங்கிறார்ல, அப்போ திருச்செந்தூரில் இருக்கிறவங்கெல்லாம் இப்போ எத்தனையோ பேர் அங்கேயே வந்து சன்னிதானத்தில் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் வந்து குருக்கள் இருக்காங்க, எத்தனையோ பேர் வந்து அங்கே சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுற அர்ச்சகர்கள் இருக்காங்க. அவங்களும் அதே புயல் மழை கடல் சீற்றம் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தானே அதே ஊரில் வாழ்கிறாங்க. ஏன்னா கோயிலில் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணாமல் இருக்காங்களா, அர்ச்சனை பண்ணாமல் இருக்காங்களா, இல்லை எதுவும் நடக்காமல் இருக்கா? உனக்கு ஒரு ஆளுக்கு மாத்திரம் எங்கே இருங்க, கடவுளை பொறுத்த வரைக்கும் உன்னை அழிக்கணும்னு நினச்சா நீ சும்மா நடந்து போய்கிட்டே இருப்ப. டக்குன்னு ஒன்று தடுக்கி விழுந்து கூட நீ பிரெயின் டெட் ஆகலாம். நீ வாழன்னு நினச்சா எவ்வளவோ பெரிய ஆக்சிடென்ட் ஆகும், அதில் கூட ஆண்டவன் உன்னைய புழைக்க வச்சிருவேன். கடவுள் நினச்சா நீ வாழலாம், கடவுள் உன்னை நினைக்கலைன்னா நீ அழிஞ்சு போயிடுவ. கடவுள் நினச்சா இப்போ நம்மளை சுனாமியே வந்தாலும் நம்ம சும்மிங்க போட்டு போயிட்டே இருக்கலாம். கடவுள் வந்து உங்களை வாங்கன்னு கூப்பிட்டா தான் நீ போக முடியும். நீ உன் இஷ்டத்துக்கு வந்து உட்காந்துட்டு கவிச்சு திம்பியான், இதில் மான் வேட்டை ஆடுவியான், இல்லை வந்து பிள்ளைய வந்திருக்காங்க அவங்க என்ன பண்ண போகிறாங்க, நாக்கு செத்து போய் கிடக்குது அவங்களுக்காக வாங்குவோம்னு சொல்லி வாங்குவியான், அப்புறம் அதையே நீ திம்பியான். விரதம்னா கரெக்டாக விரதம் இருக்கணும். நான் இருந்தேன், சத்தியமாக சொல்கிறேன், 4 நாள் நான் கவுச்சி சாப்பிடாம இருந்தேன்.
சுண்டக்காய் தொக்கு, மறுநாள் அம்மன் சூரிய மெஸ்ஸு சாப்பாடு, ஒரு நாள் பழைய கஞ்சியும் துவையலும், இன்னொரு நாள் அம்மன் மெஸ்ஸு சாப்பாடு. 4 <clears throat> நாள் நான் ஒழுக்கமாக தான் இருந்தேன். 5வது நாள் இவ பிள்ளைய வந்து அங்கேருந்து வந்தாங்க தெரியுமா, வந்த உடனே பிள்ளைகளுக்கு வந்து நாட்டுக்கோழி வேணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நாட்டுக்கோழியை வாங்கினேன். அன்னைக்கும் சண்டை வந்துச்சு. இன்றைக்கே நேற்றா பிடித்தான், கவிச்சு சேர்க்காதப்பா வேணாப்பா அப்படின்றதுக்கு சேர்த்தது இவ தான். எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இது யார் மேலே குற்றம்? கடவுள் மேலே நம்ம தப்பு சொல்லக்கூடாது. கடவுள் வந்து உன்னை நீ கரெக்டாக இருக்கியான்னு பார்ப்பார். நீ கவுச்சியை சாப்பிட்டு போனால் கடவுள் ஏற்றுக்கிற மாட்டார். ஏன்னா சாப்பிட்ட பொருள் நம்ம வயிற்றுக்குள்ளே தானே இருக்குது. அந்த கவுச்சி பாத்ரூம் கூட நான் ஒரு தடவை போயிருப்போம், அது பூரா வயிற்றுக்குள்ளே தானே இருக்கும். சுத்தமாக போயிடணும் எல்லாம், <clears throat> கவுச்சியே உடம்புல இருக்கக்கூடாது. அதே மாதிரி சாப்பிட்ட எலும்பு குப்பையில் கிடக்கும், அதையுமே வீடு பூரா கவுச்சி நாத்தம், கோழி மீன்லாம் வந்து கவுளு நாத்தம் அடிக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி நீ கடவுளை போய் பார்ப்ப? கடவுள் இருந்தால் தடுத்துட்டாரா? இதுக்கு காரணம் கேட்டால் இதே மாதிரி 1000 தடவை நான் பேசியிருக்கேன், அப்போல்லாம் விட்டுட்டேன். இன்னைக்கு கிளம்பும் போது மாத்திரம் இப்போ இந்த பப்புவை விடுறது கூட இடம் பார்த்தாச்சு. சொந்த அந்த ஃப்ரெண்டு அந்த பிள்ளை கூட நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டு அந்த பிள்ளைய சொல்லிருச்சு. சுமியும் இல்லை வீட்டில், இல்லைன்னா அங்கே விட்டுட்டு போகலாம். ஆக மொத்தத்தில் நீ பண்ணுறதை வந்து நான் ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்கிறேன் நண்பர்களே. கிளம்புறதா இருந்தால் சுத்தபத்தமாக கிளம்பு. இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல. இன்றைக்கி என்ன கிழமை? செவ்வாய், புதன், வியாழன், 3 நாள் நான்வெஜ் எடுக்காத. 3 நாள் எந்த பழக்கமோ எந்த புழக்கமோ மான் வேட்டையோ மயிர் வேட்டையோ தயிர் வேட்டையோ வேணாம். எந்த ஆலோசனை கூட்டமும் வேணாம். உடம்பை சுத்தமாக்கு, மனசை வந்து சுத்தப்படுத்து, கடவுளை நினை. இன்னையிலேருந்து 3 நாளைக்கு கடவுளுக்கு வந்து ஊதுபத்தி பொருத்தி வச்சு சாம்பிராணி புகை போட்டு அவருக்கு விளக்கு போட்டு, முருகா எந்த ஒரு தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிரு, எப்படியாவது உன் சன்னதிக்கு என்னை வரவை முருகா அப்படின்னு சொல்லி இருந்தாருங்க. எனக்கே ஆட்டோமேட்டிக்காக கை வருது பாருங்க. இதுதாங்க மதங்கள் முக்கியம் இல்லை, மனசு தான் முக்கியம். நம்ம மனசால் ஒரு கடவுளை ஏற்றுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கையை கும்பிடு போட்டுரும், அந்த கடவுளை வணங்க ஆரம்பிச்சிடும். நானும் ஒரு மாற்று மதத்தவன் தான். ஏன்னா எல்லா மதத்தையும் எனக்கு கர்த்தரும் பிடிக்கும், வேளாங்கண்ணி மாதாவையும் பிடிக்கும், எனக்கு வந்து முருகனையும் பிடிக்கும், பிள்ளையாரப்பாவையும் பிடிக்கும், லட்சுமியவும் பிடிக்கும், எங்கள் அவுளியாக்களையும் பிடிக்கும், நபிகள் நாயகத்தையும் பிடிக்கும், அல்லாவையும் பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்கும். ஏன்னா நான் அந்த மாதிரி வந்து என் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா என்னை அப்படி சொல்லி வளர்த்துருக்காங்க. கடவுளுக்கு பயப்படணும்டா, கடவுள் இருக்காருன்னு நம்பி வாழ்கிறான்னு சொல்லி என்னை வளர்த்தவங்க என் தாய் தகப்பன். அதுக்கு அதிலிருந்து நீ 1% கடவுளுக்கு மதிப்பு கொடுக்கணும். உன் ரவுடித்தனம், உன் அகம்பாவம் எதாக இருந்தால் என்ன, எதை தின்னா என்ன, அப்போ எதையா தின்ட்டு போ, நரகளை தின்ட்டு போ அப்படின்னா, நீ மனுஷி தானே, உனக்கு தெரியுதுல்ல சோறு எது நரகள் எதுன்னு. அப்போ நரகளை சாப்பிட்டு நீ இருப்பியா, வாழ்வியா? எது இருந்தால் என்ன, எல்லாம் உள்ளே போனது தானே வெளியே வந்திருக்கு, அதை சாப்பிட்டா என்னன்னு சொல்லி சாப்பிட்ருவியா நீ?
உனக்கு தெரியுதுல எது நல்லது எது கெட்டதுன்னு. அதே மாதிரி தான் கடவுளை பார்க்க போனால் சுத்தபத்தமாக போகணும். இப்போ சொல்கிறேன், இன்றைக்கி நான் வந்து திருச்செந்தூர் போகிற ஐடியாவே இல்லை. கடவுள் வந்து தடுத்துட்டார். அது வந்து அவளுடைய வாய் அது மூலியமாக தடுத்துட்டார். என்னையை பார்த்து தேவையில்லாமல் குற்றாலத்துக்கு போய் இவன் கூட்டி கொடுத்து தான் நகை வாங்கினேன், இவன் அதை பண்ணி நகை வாங்கினேன், இதை பண்ணி நகை வாங்குவேன்னு சொன்ன உடனே எனக்கு வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே பயங்கரமான ஒரு இதாகி போச்சு. வெக்ஸ் ஆகிட்டேன் நான். என்னடா வந்து ஒரு நன்றி இல்லாமல் ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இதெல்லாம் செய்கிறேன், அவனை போய் இப்படி அசிங்கப்படுத்தியிருக்காளே, கேவலப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்லி என் மனசு அவ்வளோ வேதனையில் இருக்கேன் நான். என்னால் நிம்மதியாக கார் ஓட்டிகிட்டு போகவும் முடியாது. எனக்கு மனசு அமைதி வேணும். பீஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் ஒரு இடத்துக்கு நம்ம போக முடியும். அதுலேயே அவருடைய கருணை வேணும். அவருடைய கடைக்கண் பார்வை உன் மேலே படணும். பட்டாதான் உன் வேல் அந்த நேர்த்திக்கடன் போய் அந்த உண்டியலில் போய் காணிக்கையாக இறங்கும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் வேலும் உன் வீட்டில் தான் இருக்கும். நீ அந்த முருகனை பார்க்க முடியாது. யார் மூலியமாவது உனக்கு கூட்டு போகிறதுக்கு உண்டான வழி அது நான் தான். நான் உனக்கு அந்த வழியை காட்டணும்னா நீ எனக்கு வழிகளை கொடுக்கக்கூடாது. புரியுதா? பெயின் கொடுக்கக்கூடாது. அப்போ தான் நான் உனக்கு அதுக்கு உண்டான வழியை காட்டுவேன். புரிஞ்சுக்க. இதுதான் உனக்கு நான் கொடுக்குற லாஸ்ட்டு சான்ஸ். இந்த வட்டம் 3 நாள் நீ கரெக்டாக இருந்து விரதம்லாம் உன்னை இருக்க சொல்லலை, சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோலாக இரு. மற்றபடி வேறு வாயில் வர்ற வார்த்தைகள், அதை விட இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சும்மா காலையில் எந்திரிச்சு உட்காந்தா வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் பூரா பூனா தூணா தேனா அவுசாரி என்னென்னமோ கெட்ட கெட்ட வார்த்தைகள். இப்படி ஒரு பொண்ணு பேசவே கூடாது. எப்பயுமே செவ்வாய்க்கிழமை அதுமா காலையில் எந்திரிச்சு ஒரு சுப்பிரபாதம் பாட்டை போட்டு விட்டோம். இவ எங்கே பார்த்தா சூர்யா பாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. இவ வாயில் வர்றது பூரா தூணா பூனா பானா. ஒரு நல்ல பேச்சாக பேசணும். காலைல செவ்வாய்க்கிழமை வீட்டுக்கு வந்து நல்லா வீடை கழுவி விட்டு, வீடை மொழுகி விட்டு, நல்லா வாசத்தெளித்து கோலம் போட்டு உட்காந்து விளக்கு பொருத்தி வச்சு நல்ல நல்ல பாட்டை போட்டு விட்டோம். ஒரு நல்ல ஒரு எப்படி பக்தி பாட்டை போட்டு விட்டு, அழகென்ற சொல்லுக்கு முருகா ஒரு 4 பாட்டை போடு. மக்கள் அதாவதுங்க நம்ம மைண்டை நம்ம தாங்க கவனிச்சுக்கிறணும். நம்ம எப்படி அன்னைக்கு பேசுகிறோமோ அப்படி தாங்க அந்த நாள் இருக்கும். இப்படிலாம் காலையில் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையை நம்ம காதில் கேட்டால் நம்ம வீட்டுக்குள்ளே சீதேவி வருமா? மூதேவி தான் வரும். கண்டிப்பாக ஏற்கனவே வந்துருச்சு. ஒரு மூதேவி ஆல்ரெடி வீட்டுக்குள்ளேயே தான் குடியிருக்குது. இன்னொரு மூதேவியும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்துடும் போல. வார்த்தைகளை பார்த்து பேசணும். கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. நல்ல வார்த்தைகளை பேசுங்க. நல்ல சொற்களை கேளுங்க. யாராக இருந்தாலும் சரியா? இதான் மக்களை நான் சொல்ல வந்தது. திருச்செந்தூர் ப்ரோக்ராம் இன்றைக்கு cancel cancel cancel. Okay, bye.